வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் ஒவ்வொரு செய்தியை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய செய்தியானது கிரகப்பிரவேசம் புதுமனை புகுவிழா எப்பொழுது, எப்படி, எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை என்பதை பற்றிய விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து தங்களது கிரகப்பிரவேசம் புதுமனை புகுவிழா நன்னாளை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தினம் ஒரு தகவல். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னாக்கா, ஒரு புதுசாக ஒரு வீடு ஒன்று கட்டியிருக்கோம், கிரகமானது கட்டியிருக்கோம். அதில் வந்து கிரகப்பிரவேசம் பண்ணணும். முதல்ல ஆரம்பம் எப்படி, அந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய ஸ்திரீயாகப்பட்டவள், அதாவது பெண்கள், உங்களது மனைவியார், அவர்களுடைய நட்சத்திரத்திற்கு மட்டும்தான் அன்றைய தினம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து கிரகப்பிரவேசம் நாளை வைக்க வேண்டும். மற்றபடி புருஷர்கள், ஆண்கள் கணவன் பெயர்லையோ இல்லை உங்களது குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இருந்தாலும் சரி பெண் குழந்தைகள் இருந்தாலும் சரி, அவருடைய நட்சத்திர தினத்தன்றோ நிச்சயமாக கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் வைக்கக்கூடாது, செய்யக்கூடாது. சரி, எனக்கு கல்யாணம் ஆகலை, ஒரு விவாகம் ஆகலை, நான் வீடு கட்டிட்டேன், கிரகப்பிரவேசம் பண்ணணும் எப்படி அப்படின்னா, உங்களது தாயார் அவருடைய நட்சத்திரத்தை வைத்து அவருக்கு என்றைய தினம் அந்த நட்சத்திரமானது சௌகரியமாக வருகிறதோ அந்த நட்சத்திரத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டும்.
எனக்கு சின்ன வயசுலேயே தகப்பனார் தவறிட்டார், அம்மா வந்து இந்த மாதிரி இருக்கா, ஆனால் எனக்கு விவாகம் ஆகலை, நான் எப்படி வந்து கிரகப்பிரவேசத்துக்கு நாள் பார்த்து கிரகப்பிரவேசம் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு தகப்பனார் இல்லை என்றாலும் தாயாரானவர் இருக்கின்றார், அவருடைய நட்சத்திரத்தில் தான் செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மொத்தத்தில் இந்த கிரகப்பிரவேசம் அப்படிங்கிறது நம்மளுடைய தர்மபத்தினி, நம்மளுடைய மனைவியினுடைய நட்சத்திரம், விவாகமாகவில்லை என்றால் தாயாருடைய நட்சத்திரம். ஏன் அந்த மாதிரி வைக்கிறோம்? அதாவது ஒவ்வொரு வீட்டிற்குமே அதிபதி யாருறானாக்கா அந்த ஸ்திரீகள் தான், பெண்கள் தான். அவள் தான் கிரகலட்சுமின்னு சொல்லியிருக்கு. அவளோட நட்சத்திரத்துக்கு சரியான தாராபலன் வந்து அதில் வந்து நமக்கு வந்து அந்த நாளானது சரியாக இருந்தால் நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு அந்த உள்ள நம்ம புகுந்தோம்னாக்க புது வீட்டுக்குள்ள கண்டிப்பாக பலவிதமான சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் நமக்கு நடக்கும். ஆனால் அதே சமயம் புருஷர்கள் ஆண்களுடைய நட்சத்திரங்களை பார்த்து நாம் கிரகப்பிரவேசம் வைத்தோமே ஆனால் அதனால் நிச்சயமாக பலவிதமான பின்விளைவுகளை சந்திக்க நேரிடும். இதைத்தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த விஷயமானது இந்த கலியுகம் ஆரம்பித்து ஐயாயிரத்தி எண்பத்தி ஓராவது வருஷம் வரையில் அதன் பிரகாரம்தான் நடந்து கொண்டிருந்தது. அதற்கு பிறகு இவர்கள் செய்யக்கூடிய தாராளமாக பண்ணிடலாமே, மனிதனுக்கு மனிதன் சொல்லும் சொல் சொற்களுக்கு பிராமணர்கள் இறங்கிவிட்டதனால் நாற்பத்தைந்து வருட காலமாக, அதாவது ஆங்கில வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஏன்னா அது வரைக்கும் நான் கிரகப்பிரவேசம் பண்ணி வச்சுருக்கேன். இப்பயும் நான் கிரகப்பிரவேசம் பண்ணுறேன். நான் பண்ண பண்ணாக்க கிரகப்பிரவேசம் பண்ணாக்க அந்த ஸ்திரீகளுடைய நட்சத்திரத்தை பார்த்தா வச்சு பண்ணுவேன். என்கிட்ட வந்து கேட்பா நாள் வச்சு கொடுங்கன்னு. நான் தான் வீடு கட்டிருக்கேன், என் நட்சத்திரத்தை பாருங்கோ அப்படிம்பார் அந்த புருஷர். செய்ய மாட்டேன்.
ஏன்னா தர்மத்துக்கு புறம்பா நாம் எதையுமே செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. ஆ அதுக்கு என்ன பேஷ பண்ணிடலாமே, உங்கள் பையனுக்கு நாள் நன்னா இருக்கே, உங்களுக்கு நாள் நன்னா இருக்கே, அந்த அம்மாவுக்கு நாள் நன்னா இல்லாட்டா என்ன, பரவாயில்ல நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழும் இருக்கா. இந்த விஷயமானது நாளாக நாளாக மிகவும் மோசமாக போயின்னு இருக்கு. இதனுடைய தொடர்ச்சி நாளை நிச்சயமாக தங்களுக்கு தெரிவிப்பேன் என்ற உறுதியளித்து சொல்கின்றேன். மீண்டும் நாளையும் தொடரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து. ததாஸ்துன்னா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம்.